ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கேழ்வரகு அடை தான் செய்ய போகிறோம். இதை ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், இப்போ லாங் வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி MORNING BREAKFAST தான் இது. இதுக்கு வந்து நம்ம கேழ்வரகு மாவு, கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் மிளகாயும் காஞ்ச மிளகாயும் பெருஞ்சீரகமும் ஒன்றும் பாதியமாக நம்ம பொடி பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இது ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம மாவு பிசைறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், வெங்காயம், முருங்கைக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதுன்னு பார்த்து அது நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் எனக்கு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது சின்ன ஸ்பூனுன்றதுனால நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மாவு, கீரை இது எல்லாமே ஒன்று சேர அப்படியே கிளறி விட்டுங்க நல்லா. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காதீங்க, நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் பிசைஞ்சிங்க. நல்லா இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்து பிசைய ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க, ஏன்னா ஒரே டைமில் சேர்த்துறாதீங்க, அளவு தெரியாது. இந்த மாவு வந்து நம்ம நல்லா ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிங்க. காலை டைம் இது கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு அந்த மாதிரிலாம் கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். மாவு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி தான் அரைக்கிறேன். இப்போ இதுக்கு தேங்காய், ஒரு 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 அஞ்சாறு மிளகு, ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு மூணு சின்ன காஞ்ச மிளகாய். நீங்கள் மிளகாய் எந்த சைஸ் இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துங்க. இது கூடவே கொஞ்சமாக அலசி வச்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நம்ம ஒரு கொஞ்சம் பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி எடுத்துட்டிங்கனாக்கா இந்த அளவுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதில் சால்ட்டு, இப்போ பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு இப்போவே தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா அது ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும், சரியாக அரையாது. அதனால் இந்த அளவுக்கு திரும்பவும் பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு தடவை ஓட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாகவே ஆகிடும். பாருங்கள் இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இது நம்ம வந்து இப்போ ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது தாளிப்பு வந்து கடுகு சேர்த்து கருவேப்பிலை, அவ்வளோதான். அது ஈஸி தான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அது. இது மாதிரி சட்னி செய்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் அடை வந்து சூடாக கூட அப்படியே போட்டு சுட சுட அப்படியே சாப்பிடும்போது அடை தட்டி போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூடாக நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு இட்லி துணி எடுத்து அதை தண்ணியில் நனைச்சிங்க. நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டோ கிண்ணமோ அது மேலே இட்லி துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை தட்டினீங்கனாக்கா ஈவனாக ஒரே மாதிரியே ஒரே சைஸாக வரும். நல்லா மெலிசாகவும் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக தட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டிக்கலாம். தட்டிட்டு அதுக்கப்புறம் கல் காஞ் கா ஒரு சைடு கல் காஞ்சிட்ருக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இப்போ அந்த அடை தட்டின அடையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே துணியோடு எடுத்து இந்த மாதிரி போடுங்க, ஈஸியாக இருக்கும், ஒன்றும் ஆகாது, டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி ப சின்ன பசங்க கூட இந்த அளவுக்கு இதை வந்து ஈஸியாகவே போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி அடையை வந்து ரெண்டு சைடும் இல்லை கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சேர்த்து ரெண்டு சைடும் நீங்கள் நல்லா பரட்டி பரட்டி போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை பரட்டி போட்டு எடுத்தீங்கனாக்கா அடை சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், காலையிலே ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நம்ம வீட்டில். இதே மாதிரியே எல்லா அடையும் செய்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி அடை வந்து ஹெல்த்தியான அடைலாம் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கா கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் எனக்கு. நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இன்னும் என்னென்ன சேஞ்ச் பண்ணணுன்றதையும் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இந்த சே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.